நம்ம போன வீடியோவில் பருத்திக்குள்ளே உப்பு விதைக்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம தண்ணி பாய்ச்சறது எப்படி பாய்ச்சணும்னு பார்ப்போம். இப்போ என்னென்னா, மழை பெஞ்சதுலேருந்து மருந்தை வாங்கி வச்சு ரெண்டு வாரம் ஆச்சு. இப்போ தான் மருந்து அடித்து மொதல் நாள் ம மொதல் நாள் மருந்து அடிச்சிருக்கோம். மறுநாள் உப்பை விதைச்சி உப்பு, அதாவது பருத்தி வந்து ரொம்ப மஞ்சள் நிறத்தில் இருக்கிறதுனால சரி கொஞ்சம் போல் உப்பை விதைச்சி தண்ணி விடுவோம்னு நினச்சிட்டு இருந்தோம். ஏன் மண் மழை பெஞ்சதுலேருந்து தண்ணியே பாய்ச்சலை. பொதுவாகவே இது நட்டதுலேருந்துமே தண்ணி பாய்ச்சலை. தண்ணி இந்த ஒரு தண்ணி பாய்ச்சினா அன்றைக்கே மழை வந்துருச்சு மறுநாளேவும். அதனால பருத்திக்கு வந்து ஏற்கனவே தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாது இல்லையா? அதனால் இவ்வளோ நாள் தண்ணியும் பாய்ச்சலை, ஒன்றும் பாய்ச்சலை. மழை இவ்வளோ நாள் பேஞ்சிட்டே இருந்துச்சு. இப்போ பேஞ்சு பத்து இருபது நாளைக்கு மேலே ஆச்சு. அதனால் தண்ணி இனத்தை பாய்ச்சுவோங்கிற ஒரு முடிவில் இருந்தோம். அப்புறம் எல்லாம் இலையெல்லாம் ஃபுல்லாக மஞ்சள் பூத்துக்கிட்டே இருந்துச்சா, சரி அப்போ தண்ணி இல்லாமல் தான் நமக்கு எல்லாம் மஞ்சளில் இருக்கு உங்களுக்கு அப்படின்ட்டு நினச்சோம். சரி அப்போ அதுக்கு ஒரு யூரியா இருபது கிலோ வாங்கினோம். இருபது கிலோ வாங்கி பெரிய செடி ஆயிடுச்சு. என் இடுப்புக்கு மேலே என் தோள்பட்டைக்கு வந்துருச்சு. அதனால உள்ளே போய் குனிஞ்சு வச்சோம்னா அந்த இது பருத்தி காய் பார்த்திங்கன்னா அந்த பூ இருக்கா, இது ஒரு கொப்போட ஒடிஞ்சு கீழே விழுந்துறதுனால அதனால் உள்ளே போய் வைக்க வேண்டான்ட்டு அதனால் நாங்கள் ரெண்டு வா ரெண்டு சைடும் ரெண்டு வாய்க்கா இருக்கா, அதனால் இங்கிட்டிருந்து ஒரு ஆள் சிதறி விட்டோம், அங்கிட்டிருந்து ஒரு ஆள் சிதறி விட்டோம். அதுக்கப்புறம்தான் தண்ணியை எடுத்து விட்டு உள்ளே தண்ணியை பாய்ச்சுறோம். சில இடத்துல ஒரு வாய்க்கால த புல் அள்ளி போடாமையே போட்டிருந்தோம். பிடுங்கி விட்டதை இவ்வளோ செடிகளையும் பிடுங்கி விட்டுருந்தோம். பிடுங்கி விட்டு அந்த காஞ்சி போய் இதை இப்போ தான் அள்ளி வெளியே போடுறோம். வெறும் கோரையாக இருந்துச்சு. சில இன்னும் ஒரு நிறையில களை வேறு எடுக்காமல் போட்டிருந்தோம். இருந்தாலும் எடுத்தாச்சு. இனி ஈரம் காயங்களும் எடுப்போம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.